ஹலோ யாஸ், வணக்கம். Jai Iyarkai Garden சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்துக்கு நாம் என்னென்ன விதைகள் வாங்கலாம், அந்த விதைகளை எங்கே வாங்கலாம், எங்கே வாங்கினா நல்லா இருக்கும், அதோட முளைப்பு திறன் அப்படிங்கிறத விவரத்தை எல்லாம் பார்க்க போகிறோம். அப்புறம் அதை விதைச்சதை எப்படி காப்பாற்றலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். இப்போ நான் வாங்கியிருக்க விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பிரபலமான ஆர்கே பட்டறை அவருடைய நர்சரியிலேருந்து தான் நம்ம கொரியர் மூலம் வாங்கியிருக்கோம். அந்த கொரியர் மூலம் நமக்கு குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டாக டெலிவரி பண்ணியிருக்காரு. இப்போ பாருங்கள், இதில் நான் செர்ரி தக்காளி அந்த வந்து அப்படி வகைகளில் ஒரு வகையான செர்ரி தக்காளியை வாங்கியிருக்கேன். இந்த தக்காளியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 55 ரூபாவாக இருக்குது. இது ஒன்று தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் கொடிக்காராமணி லாங் பீன்ஸ் அதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சிவப்பு வெண்டை வாங்கியிருக்கேன். அப்புறம் யானை தந்த வெண்டை அதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெண்டை, வெள்ளை கத்திரி அதை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வாங்கியிருக்கேன், கொடி பீன்ஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீல கத்திரி அதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வாங்கியிருக்கேன். பீட்ரூட் விதைகள் வாங்கியிருக்கேன். நூக்கல் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை இந்த இதை வாங்கியிருக்கேன். இதெல்லாம் இந்த வருஷம் நாம் விதைக்க போகிறோம். இதை தவிர நம்மக்கிட்ட இருக்கிற இது விதைகளை விதைக்க போகிறோம். இந்த விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபா 20 ரூபா ரேட்டில் கொடுக்குறாரு. இதை தவிர பந்தலுக்கு பாருங்கள், ஏற்ற வகைகளில் கிளிம்பிங் நெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நெட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வாங்கியிருக்கோம் அவர்கிட்ட. நம்ம மாடி தோட்டத்துக்கு ஏற்ற அளவுக்கு வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், ஒரு 16 அடி நீட்டும் 5 அடி அகலமும் உள்ள மாதிரி ஒரு ரெண்டும் ஒரு 10க்கு 5 அப்படிங்கிற அளவுள்ள ஒரு இதுவும் வாங்கியிருக்கேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா இந்த கிளிம்பிங் நெட்டு 200 ரூபா ஆகுது. 10க்கு 5 இருக்குது பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஆகுது. இது தவிர பாருங்கள், நம்ம தோட்டத்தில் போன வருஷம் விளைஞ்ச கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ் இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறகு அவரை, இது மாதிரி விதைகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த விதைகளையும் நம்ம சேர்த்து நட போகிறோம். நம்ம இதெல்லாம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறதால அதோட முளைப்பு திறன் நல்லா இருக்கும். நம்ம போன வருஷம்தான் எடுத்து வச்சதால் பழைய விதைகள் இருந்தால் சும்மா போட்டு பாருங்கள், அது அந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குமா என்னன்னு தெரியாது. இருந்தால் காலி பண்ணிவிடுங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த அவரைகள்லாம் யாருக்கா கொடுக்கணும் பார்த்தேன், நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. சில பேர் கேட்குறாங்க, பட் எப்படி அதை நம்ம அனுப்புறது, அதுக்கு கொரியருக்கு நம்ம அனுப்பணுன்னாலும் போகணும் வரணும், அதுக்கெல்லாம் டைம் இருக்க மாட்டேங்குது. இதனால் அப்படியே சேர்ந்து போகுது.
இப்போ பாருங்கள், நம்ம ஒரு மண் கலவை போன வருஷத்து ஆடி மாதம் மண் கலவை போட்டிருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 இன்ச்சுக்கு மண்ணை எடுத்து இந்த தர்மோகோலில் வச்சுருக்கேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மூடி பாருங்கள், ஒரு 6 இன்ச்சு இருக்கிற மூடியில் ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு பார்த்தீங்கன்னா மண்ணை கொட்டி வச்சுருக்கேன். அடுத்ததாக பாருங்கள், இந்த காய்கறி கூடை, இந்த கடைகள்லாம் காய்கறி கூடையாக பயன்படுத்தக்கூடிய கூடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு மண்ணை கொட்டி வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நர்சரி ட்ரேயில் வளர்க்குறது கிடையாது. எப்போவுமே எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரேங்களை போட்டு அப்புறம்தான் எடுத்து நடுறது வழக்கம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா யானை தந்த வெண்டை இதை நடுவோம். இந்த வெண்டைகளை பார்த்தோம்னா நம்ம அப்படியே தூவி விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு இதுவாக தான் அப்படியே நட்டாகணும். நம்ம ஒரு 6 7 எடுத்து நட்டாலே போதுமானது. ஏன்னா நிறைய நமக்கு தொட்டிகள் இல்லை அந்த அளவுக்கு. ஒவ்வொரு தொட்டிகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையை ஒரு 2 தான் இல்லை 3 தான் வைக்க முடியும். நம்ம இருந்தாலும் நட்டோம்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நூக்கல். நூக்கல் நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்தே இருக்காது. இதுதான் முதல் தடவையாக நூக்கல் வளர்க்குறேன். எந்த அளவுக்கு அதோடைய முளைப்பு திறன், அதை எப்படி இது வளர்க்குறது அப்படியெல்லாம் பார்க்கணும். அது கொஞ்சம் போடுறேன். நூக்கல் பார்த்திங்கன்னா கடுகு விதைகள் மாதிரி தான் இருக்குது. அதை நம்ம அப்படியே தூவி விடலாம். இந்த நூக்கல் முள்ளங்கி எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரே டைப்பு தான். முள்ளங்கி விதைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், இது பார்த்திங்கன்னா குட்டியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரி, இதுவும் நம்ம இது வரைக்கும் வளர்க்காதது. சரி, இந்த முறை அதை வாங்கி போடுவோமே அப்படிங்கிறது வெள்ளை கத்திரியை போட்டிருக்கேன். எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்றேன். இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 20 விதைகள் இருக்கும். அதை தூவி விட்றேன். இது எத்தனை வருது என்னன்னு நமக்கு தெரியாது. வந்ததுலேருந்து நம்ம ஒரு 2 விதையோ மூணு செடியோ 4 செடியோ எடுத்து நம்ம தொட்டிகளில் வைக்கலாம். மீதி தூர தோற்ற வேண்டியதா இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துடலாம். அப்புறம் பாருங்கள், லாங் பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை காராமணி என்கிட்ட இருந்தது. இதை எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன் விதையை. அதனால் இந்த முறை பாருங்கள் அவர்கிட்ட வந்து வாங்க வேண்டியதாக போச்சு. அது ஒரு 4 விதை நடுறோம் மீதி. ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 விதை தான் கொடுத்துருக்காரு. அதனால் அது நம்ம ஒரு 4 விதையை நட்டோம்னா மீதி 4 விதையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த விதைகள்லாம் பார்த்திங்கன்னா 15 ரூபா அப்படிங்கிற மாதிரி பாக்கெட் நமக்கு கொடுக்குறாங்க. பீட்ரூட் விதைகள் அதையும் பாருங்கள், அது கொஞ்சம் நிறைய இருக்குது. நம்ம அதில் ஒரு 10 15 நம்ம எடுத்து அப்படியே தூவி விடுவோம். வந்த பிறகு நம்ம இதெல்லாம் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். நம்ம ஒரு தொட்டியில் எவ்வளோ முடியுதோ நான் அந்த அளவுக்கு நட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம சின்ன செடியாக இருக்கும் போதே எடுத்து நட போகிறோம். அதனால் நாம் இதெல்லாம் ஒரே டப்பாவில் நடுறேன் நான். ஏன்னா நர்சரி ட்ரே வாங்கி அந்த ட்ரேயில் வரக்கூடிய ஒவ்வொன்றுத்தையும் காப்பாற்றுறதுன்னா நிறைய ட்ரே ஆகிப்படும், நம்மளை காப்பாற்றுறது கஷ்டம்.
அடுத்ததாக பாருங்கள், நம்ம பீன்ஸ் வாங்கியிருக்கோம், கொடி பீன்ஸ். இதுவும் நம்ம இது வரைக்கும் போடாதது அப்படிங்கிறதால கொடி பீன்ஸை வாங்கியிருக்கேன். கொடி பீன்ஸையும் நம்ம இதே போல் ஒரு 4 விதையை நடுறேன். கம்மியாக தான் இருக்குது, ஒரு 8 விதை என்னமோ இருக்குது. அதில் ஒரு 4 விதையை நடுவோம், மீதி 4 விதையை எடுத்து வச்சுப்போம். அடுத்ததாக பாருங்கள், நீல ஊதா கத்திரின்னு சொல்லுவாங்க, லாங் கத்திரி இது. இதுலேயும் கொஞ்சம் கத்திரியை நம்ம தூவி விடுவோம். இதோட இந்த டப்பா முடிஞ்சிடுச்சு. அடுத்த டப்பா பார்த்தீங்கன்னா காய்கறி தொட்டி இருக்குது பாருங்கள், அந்த தொட்டியில் நட போகிறோம். இந்த தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம விதைகள் நடுறதுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் நம்ம ஒரு 4-5 விதைகள் இதுலேயும் நடலாம். இதையும் நம்ம இதே மாதிரி வச்சு தூவி விட்டு இந்த மாதிரி மூடி விட்டுடலாம். மேலோடு போச்சுடுங்க, அப்போ தான் விதைகள் முளைச்சி வரும். ரொம்ப ஆழமாக நட்டுடாதீங்க. அடுத்ததாக பாருங்கள், காலிஃப்ளவர். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கடுகு விதைகள் முள்ளங்கி கடுகு விதைகள் மாதிரி தான் இருக்குது. அதனால தான் டப்பாக்கள் மாறி மாறி நடுறேன். அதே மாதிரி விதைகள் இருக்கக்கூடிய அந்த தொட்டியில் ஒரு இதை நம்ம நூக்களை நட்டோம். இதில் பீட்ரூட்டை நடுறோம். பீட்ரூட்டும் காலிஃப்ளவரும் கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ இருக்கிறது அதை வச்சு கூட செக் பண்ணிக்கலாம். அடுத்தது சிகப்பு வெண்டை. இது கூட நான் இதுக்குன்னே போட்டேன் முன்ன, ஆனால் அந்த அளவுக்கு வரல இந்த வெண்டை பார்த்தீங்கன்னா. இதனால் சிவப்பு வெண்டை இந்த முறை வாங்க நடலாம் அப்படிங்கிறதுக்காக சிகப்பு வெண்டையும் வாங்கியிருக்கேன் நான். இது பார்த்தீங்கன்னாலும் ஒரு 15 ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 விதைகள் இருக்குது. நம்ம ஒரு 4-5 விதைகள் மட்டும் நடுவோம். மீதியை வந்து எடுத்து வச்சுக்கின்னு அப்புறம் பாருங்கள், ஒரு வேளை முளைப்பு திறன் இல்லாமல் போச்சு, ஏதாவது விதத்தில் மழை பெஞ்சு அழுகி போச்சு, அந்த மாதிரி நேரங்களில் நம்ம மறுபடியும் நடுறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்க நல்லது. அடுத்தது மூக்குத்தி அவரை. இது கூட பார்த்தீங்கன்னா போன வருஷம் நான் வேறு ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கி போட்டேன், சரியாக வரல. இந்த வருஷம் மறுபடியும் இவர்கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். ஒரு மொத்தம் 5 விதையோ 4 விதையோ தான் இருக்குது இது மொத்தமே. இந்த விதைகள்லேருந்து ஒரு 3 விதையை நடுவோம். மீதி ஒரு 2 விதையை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிறேன் நான். ஏன்னா ஒரு 3 விதையில் நமக்கு ஒரு 2 விதை வந்தால் கூட போதும். மீதியெல்லாம் நம்ம எல்லாத்தையும் நட முடியாது. 3த்தையும் நடுறதுக்கு அங்கே தொட்டியில் இடம் இருக்காது. ஏன்னா இதெல்லாம் பெரிய தொட்டியில் நட வேண்டியது. கொடி வகைகள் சின்ன இதில் வச்சா வராது, பெரிய தொட்டியில் தான் நட முடியும். அதனால் 1ஓ 2ஓ தான் நம்ம நட போகிறோம். அது வந்துச்சுன்னா வைக்க போகிறோம். மூக்குத்தி அவரையும் இதில் வச்சாச்சு. அடுத்ததாக பாருங்கள், ஒரு நம்ம நீல நிற ஒரு பெரிய தொட்டியில் இது பண்ண மூடியில் வைக்க போகிறோம். இது சிறகு அவரை. இந்த சிறகு அவரை நம்ம இதில் போன வருஷம் கொஞ்சம் நிறையவே வந்தது, பார்த்துருப்பீங்க வீடியோவில். சூப்பராக இருக்கும் பாருங்கள். விதைகளை எடுத்து வச்சது. இந்த விதை நல்லா வந்திருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது விதைகளில். இது எப்போவுமே இதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து வைக்கிறீங்கன்னா முதல்ல உடச்சி வச்சுடாதீங்க. எப்போ நட போகிறோமோ அப்போ மட்டும் இந்த மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் விதைகள் பார்த்தீங்கன்னா புழு பூச்சி எதுலேயுமே தாக்கப்படாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முளைப்பு திறன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஒரு 5 விதைகள் நடுவோம். நம்ம கிட்ட நிறையவே இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது. ஒரு 5 நடுவோம் சிறகு அவரை. இல்லை ஒரு 2 விதை தான் வைக்க போகிறோம்.
இது கொஞ்சம் வந்து தனித்தனியாக கொஞ்சம் இடம் விட்டு நட்டுக்கோங்க. இதையும் நம்ம எடுத்து வைக்கத்தான் போகிறோம். தொட்டிகள்லாம் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கு இடையில எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வளர வைப்போம். அதுக்காக தான் நம்ம இப்போ மண் கலவை போட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு 10-15 நாள் ஆகுது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டிகள் ரெடி பண்ணிடலாம். இது முளைச்சி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மண் நல்லா சீராக பார்த்தீங்கன்னா பதமாக ஆகிடும். உங்களுக்கு நுண்ணுயிர்கள் பெருகி இருக்கும். அடுத்ததாக முள்ளங்கி. இது போன வருஷத்து எந்த அளவு வரும்னு தெரியல, சரி பட்டு பார்ப்போம், அப்புறம் இல்லைன்னா வாங்கி போட்டுக்கலாம். நம்ம தொட்டிகளுடைய அளவை பொறுத்து. சரி, இருக்கிறத முள்ளங்கியாக தூவி விடுறோம். இது பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி. போன வருஷம் எனக்கு கொஞ்சம் வந்தது, பட் வீடியோ போடலை. ஆனால் கொஞ்சம் நல்லா வந்தது இது நமக்கு. சரி, இந்த வருஷம் அதோட முளைப்பு திறன் இருக்கா இல்லையா பார்ப்போம். அதையும் கொஞ்சம் நாம் தூவி விடுவோம். முள்ளங்கி பார்த்தீங்கன்னால இந்த காலிஃப்ளவர், நூக்கால் அந்த வகையறால் தான் வருது இதோட விதைகளும். அதனால் இதெல்லாம் நீங்கள் நட்டிங்கன்னா ஒரு இதில் வந்து மார்க் பண்ணி வைங்க. இல்லை ஒரு பேப்பரில் எழுதி ஒரு இதில் சொருவி வச்சுருங்க ஒரு அட்டையில் இது பண்ணி, அப்போ தான் தெரியும். அடுத்தது வெண்டை. இது பச்சை வெண்டை. நம்ம தொட்டியில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நிறையவே காய்ச்சிது. அதுலேருந்து பார்த்தீங்க அதையும் இப்போ உடச்சி எடுக்கிறேன் நான். இதுலேருந்து வெண்டையிலேருந்து அதை பார்த்தீங்கன்னா ஒரு 8-10 நட்டு விடுவோம். ஏன்னா பச்சை வெண்டை வந்து உங்களுக்கு வர அளவுக்கு சிகப்பு வெண்டையெல்லாம் வர்றதில்லை. முன்ன ஒரு வாட்டி போட்டேன் நான். பராமரிப்பு வேறு அதிகமாக தேவைப்படுது. வெண்டை பார்த்தீங்கன்னா அது வளர்ந்து வந்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சிவப்பு வெண்டை பார்த்தீங்கன்னா முத்தி போகுது. பச்சை வெண்டை அளவுக்கு தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, இருந்தாலும் இந்த முறை நட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நடுறேன் நான். அடுத்தது அவரை. இது பார்த்திங்கன்னா சிகப்பு அவரை. நம்ம தோட்டத்தில் போன வருஷம் நிறைய வந்தது. இந்த வருஷமும் நம்ம இதை நடுவோம். அவரைகள் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு பார்க்குறேன், நேரம் இருக்க மாட்டேங்குது. விதைகள் எடுத்து வச்சேன். நம்ம கடை வச்சுருக்கிறதால டைம் இருக்க மாட்டேங்குது. இப்போ உக்காந்துட்டோம்னா சரியாக ஆகி போகுது டைமிங்கு. பச்சை வெண்டையும் வைப்போம். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பராமரிக்கணும். அது ஒரு பெரிய வேலை இருக்குது. கடைசியாக பாருங்கள், நம்ம செர்ரி தக்காளி. இதுவும் புதிய ரகம். இது ஒன்று தான் 55 ரூபா ரேட்டு. இது ஹைப்ரிட் ரகம். அதனால் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட வருதுன்னு நினைக்கிறேன். இது நம்ம நடாதது, நம்ம நாட்டு தக்காளியெல்லாம் தான் எடுத்திருக்கோம். பெங்களூர் தக்காளி எடுத்திருக்கோம். இது ஹைப்ரிட் ரகம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதைகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரியே இருக்குது. பாருங்கள், சின்னதாக பார்த்தீங்கன்னா ஜீரகம் மாதிரி இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது விதைகள். அது கொஞ்சம் தூவி விடுவோம். கொஞ்சம் நிறையவே இருக்குது நம்ம. அதனால ஒரு 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணலாம். இதையும் நம்ம தூவி விடுவோம்.
இதெல்லாம் முடித்த பிறகு இதை எப்படி பாதுகாக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா வந்து புழு பூச்சிகள் சாப்பிட்டுடும். முக்கியமாக இதெல்லாம் நடும்போது மரவட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க. மரவட்டை இருந்ததுன்னா பாதி விதைகள் காலி பண்ணுது. எனக்கு 2-3 வாட்டி அனுபவம். நட்டு பார்த்தா விதைகள் ஒன்றுமே முளைக்காது. அதே பார்த்தீங்கன்னா மரவட்டை இல்லாத அப்புறம் ஒரு தடவை வேறு டப்பாவில் நட்டு பார்த்தேன், சூப்பராக வளர்ந்தது. அதனால் மரவட்டை இல்லாமல் முக்கியமாக பார்த்துக்கோங்க. மண்கலவையில் வேறு இல்லைன்னா புது மண்கலவை தயார் பண்ணிக்கோ, இல்லை மண்ணை வாங்கி போடுங்க. மரவட்டை இல்லாமல் பார்த்துக்கோங்க, அது முக்கியம். அடுத்ததாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பி வலை வச்சு மூடிடுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இல்லை ஜந்துக்கள் வந்து எல்லாம் காலி பண்ணிடும். அதனால் அந்த மாதிரி கம்பி வலை வச்சு காப்பாற்றுங்க. எல்லாத்தையும் மூடி வச்சு நல்லா ஃபிட்டாக பார்த்தீங்கன்னா கொக்கி கம்பி போட்டு முறுக்கிடுங்க. அது வெளியில் இது பண்ணாமல் செடிகள் முளைச்சி கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றி ஆகணும். இல்லைன்னா நீங்கள் போட்டது எல்லாத்தையும் காலி பண்ணிடும். இந்த முறையில் நீங்களும் சூப்பராக வளருங்க. மண் கலவையை முதலே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை மக்கி நல்ல நுண்ணுயிர்கள் பெருகும். இதெல்லாம் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்கள் வளர்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.